இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியூடாக. நிகழ்ச்சியிலே இன்றைய பத்திரிகைகள் பார்வையோடு இணைந்திருக்கலாம். கைவசம் நான்கு பத்திரிகைகள் இருக்கிறது. முதலிலே வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, சம்பளம் வழங்கப்பட்டு நாட்டில் இனவாதம் பரப்பப்பட்டுள்ளது ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. அடிப்படைவாதிகளுக்கு மக்களின் வரிப்பணத்தில் சம்பளம் வழங்கப்பட்டு நாட்டில் இனவாதம் பரப்பப்பட்டுள்ளது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக அந்த செய்தியை பார்க்கையில், மக்கள் விடுதலை முன்னணியின் முப்பத்தி ஆறாவது கார்த்திகை வீரர்கள் நினைவேந்தல் நிகழ்வு அக்கட்சியின் தலைவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் கொழும்பு விகார மகாதேவி திறந்த வெளியரங்க வளாகத்தில் நேற்று நடைபெற்றது. அங்கு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த ஜனாதிபதி, அண்மையில் நான் புலனாய்வு அதிகாரிகளுடன் கலந்துரையாடினேன். ஒரு வங்கி கணக்கில் முஸ்லிம் அடிப்படைவாதிகளுக்கு சம்பளம் வழங்கப்பட்டுள்ளதுடன் சிங்கள அடிப்படைவாதிகளுக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது. மக்களின் வரிப்பணத்திலேயே இது வழங்கப்பட்டுள்ளமை இன்று வெளியாகி இருக்கிறது. சிங்கள அடிப்படைவாதிகளிடம் நீங்கள் முஸ்லிம் மக்களுக்கு எதிராக கூச்சலிடுங்கள் என்று இதோ பணம், மறுபக்கம் முஸ்லிம் அடிப்படைவாதிகளிடம் சிங்கள மக்களுக்கு எதிராக கூச்சலிடுங்கள் இதோ பணம். ஒரே அரசாங்கத்தின் கீழ் வரிப்பணத்தில் அவர்களுக்கு சம்பளம் வழங்கப்பட்டுள்ளது. அவர்கள் நிலையாக இருப்பதற்கு இந்த இனவாதத்தை பயன்படுத்தினார்கள். எனினும் இனி ஒருபோதும் எமது நாட்டில் இனவாதத்துக்கு இடமில்லை. எமது அரசாங்கத்தை கவிழ்ப்பது என்பது இயலாத காரியம் என்று ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக இருக்கிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள், யாழில் இராணுவ வசம் உள்ள காணிகளை விடுவிப்பது தொடர்பில் உயர்மட்ட கலந்துரையாடல். யாழில் இராணுவ பயன்பாட்டில் உள்ள யாழ்ப்பாணம் மற்றும் பலாலி பகுதிகளில் உள்ள தனியார் காணிகளை விடுவிப்பதன் முன்னேற்றத்தை மதிப்பிடுவதற்கான உயர்மட்ட கூட்டம் நேற்று பாராளுமன்ற வளாகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகர், பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகரம் மற்றும் துறைமுகங்கள் சிவில் விமான போக்குவரத்து பிரதி அமைச்சர் ஜனித் ருவன் கொடித்து ஆகியோரும் இணைந்து செயற்பட்டார்கள். தேசிய நல்லிணக்க செயற்பாட்டின் பிரதானமாக கருதப்படும் காணி தொடர்பான பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான அரசாங்கத்தின் முயற்சிகளை துரிதப்படுத்தும் நோக்குடனேயே இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. அதே போல புகைப்படம் தாங்கிய செய்தியாக தொல் திருமாவளவன் முள்ளிவாய்க்காலில் அஞ்சலி என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. இந்திய பாராளுமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவருமான முனைவர் தொல் திருமாவளவன் நேற்றைய தினம் முள்ளிவாய்க்கால் நினைவிடத்துக்கு சென்று உயிரிழந்த உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்தியிருக்கிறார். முல்லைத்தீவு மாவட்டத்துக்கான திடீர் வருகையின் போது அவரை அப்பகுதி மக்கள் வரவேற்று பொன்னாடை போற்றி மரியாதை செய்தார்கள். அதனைத் தொடர்ந்து கவிஞர் ஜோ புரட்சி அவர்கள் தன்னுடைய ஆயிரம் கவிதைகள் நூலை தொல் திருமாவளவனிடம் கையளித்தார். பின்னர் திருமாவளவன் முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றம் சென்று அங்கு அமைக்கப்பட்டுள்ள உறவுகளுக்கான பொது தூபிக்கும் மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். முள்ளிவாய்க்காலில் உயிரிழந்த தமிழர்களை நினைவு கூறும் வகையில் நடைபெற்ற இந்த நிகழ்வு உள்ளூர் மக்களிடையே பெரும் உணர்ச்சி பூர்வமான சூழலை ஏற்படுத்தி இருந்தது என்று அந்த செய்தி. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் கட்டமிடப்பட்ட செய்தியாக, ஐஸ் வைத்திருந்தவருக்கு ஆயுள் தண்டனை மன்னார் நீதிமன்றம் தீர்ப்பு. இருபது கிராம் ஐஸ் போதைப் பொருளை உடமையில் வைத்திருந்தமை மற்றும் வியாபாரம் செய்தமை தொடர்பான வழக்கில் குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனை விதித்து மன்னார் மேல் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் குறித்த நபர் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டிருந்தார். இது தொடர்பான வழக்கு மன்னார் மேல் நீதிமன்ற நீதிபதி எம் மிகால் அவர்களின் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இவ்வழக்கில் வழக்கு தொடர்பு தரப்பிற்காக அரசு சட்டவாதி ஆறுமுகம் தனுசன் அவர்கள் ஆஜராகி வழக்கினை நெறிப்படுத்தினார். எதிரி தரப்பிற்காக ஜனாதிபதி சட்டத்தரணி you are D Silva அவர்கள் ஆஜராகி இருந்தார். வழக்கு விசாரணைகளின் முடிவில் வழக்கு தொடர்பு தரப்பில் முன்வைக்கப்பட்ட சாட்சியங்கள் அடிப்படையில் எதிரி மீதான குற்றச்சாட்டு நியாயமான சந்தேகத்திற்கு அப்பால் நிரூபிக்கப்பட்டதாக மன்று ஏற்றுக்கொண்டது. இதனை அடுத்து எதிரியை குற்றவாளியாக அறிவித்த நீதிபதி மிகால் எதிரிக்கு ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பளித்தார் என்ற அந்த செய்தியும், அதே போல போதை மாத்திரைகளுடன் வவுனியாவில் நான்கு இளைஞர்கள் கைது என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும், ஐம்பது போதை மாத்திரைகளுடன் யாழ் கலட்டி பகுதியில் மூன்று இளைஞர்கள் கைது. யாழ்ப்பாணம் கலட்டி பகுதியில் ஐம்பது போதை மாத்திரைகளுடன் மூன்று இளைஞர்கள் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். யாழ்ப்பாண மாவட்ட புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பட்ட ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு அருகில் கலட்டி பகுதியில் மூன்று இளைஞர்கள் கைது செய்து சோதனையிட்ட போது அவர்களிடமிருந்து ஐம்பது போதை மாத்திரைகள் மீட்கப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட மூவரும் இருபது மற்றும் இருபத்தி இரண்டு வயதுடையவர்கள் எனவும் மூவரையும் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்தும் விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறோம் என போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள் என்ற செய்தி. தொடர்ச்சியாக கலடி பிரதேசத்திலே இந்த போதை மாத்திரைகளோடு இளைஞர்கள் கைது இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அதேபோல் வல்வெட்டித்துறை தோட்ட கிணற்றில் கயிறு கட்டி நீந்திய இளைஞன் நீரில் மூழ்கி உயிரிழப்பு. வல்வெட்டித்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கிரடாவில் பண்டிகண்டன் பகுதியில் உள்ள தோட்ட கிணற்றில் கயிறு கட்டி நீந்திய இளைஞர் ஒருவர் கயிறு அறுந்து நீரில் மூழ்கி உயிரிழந்திருக்கிறார். தொடர்ச்சியாக அந்த செய்தியை பார்க்கையில் இதில் கம்பர்மலை சத்திரத்தை சேர்ந்த நிரஞ்சன் நிரக்சன் வயது பதினெட்டு என்ற இளைஞனே உயிரிழந்தவர் ஆவார். மேற்படி இளைஞன் தனது ஐந்து நண்பர்களுடன் நேற்று வியாழக்கிழமை மதியம் கிணற்றில் கயிறு கட்டி நீந்தி இருக்கிறார். ஏனையவர்கள் வெளியேறிய நிலையில் குறித்த இளைஞர் மட்டும் தொடர்ந்து நீராடி இருக்கிறார். அவரை வருமாறு ஏனையவர்கள் அழைத்திருக்கிறார்கள். குறித்த இளைஞன் சிறிது நேரத்துக்கு பிறகு வருவதாக கூறியிருக்கிறார். நீண்ட நேரமாகியும் குறித்த இளைஞனை காணாததால் ஏனையவர்கள் மீண்டும் அங்கு சென்று பார்த்தபோதும் கயிறு அருந்த நிலையில் அங்கு இளைஞனை காணவில்லை. ஏனையோரின் உதவியுடன் தோட்ட கிணற்றில் தேடிய போதும் இளைஞன் சடலமாக மீட்கப்பட்டார். உயிரிழப்பு தொடர்பான விசாரணைகளை கரவெட்டி திடீர் மரண விசாரணை அதிகாரி வே பாஸ்கரன் மேற்கொண்டார். உயிரிழந்த இளைஞனின் சடலம் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக வல்வெட்டித்துறை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள் என்று அந்த செய்தி. வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு இன்று மாலை பெரமுன சஜித் அணி எதிர்த்து வாக்களிக்கும் என்ற செய்தியும், நாடு முழுவதும் சுற்றி வளைப்பு ஆயிரத்து தொண்ணூற்றி ஒன்பது பேர் கைது போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கையின் போது என்ற செய்தியும், பல குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய இருவர் ஹெரோயினுடன் நாவற்குழியில் கைது. சாகவச்சேரி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட நாக நாவற்குழி பகுதியில் பல்வேறுபட்ட குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய இரண்டு இளைஞர்கள் ஹெரோயின் போதைப் பொருளுடன் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். சாகவச்சேரி போலீஸ் நிலைய போதைப்பொருள் மற்றும் குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு குற்றத்தடுப்பு போலீஸ் பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவல்களுக்கு அமைய குறித்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. நாவற்குழி பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒன்று வயதும் இருபத்தி மூன்று வயதுடைய இரண்டு இளைஞர்களே மூவாயிரத்தி எழுநூறு மற்றும் மூவாயிரத்தி ஐநூறு மில்லி கிராம் ஹெரோயின் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைது செய்ய முற்பட்ட வேளை போலீசாரை வாளினால் வெட்ட முற்பட்டதாகவும் அதில் ஒரு சந்தேக நபர் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட வழக்குடன் தொடர்புடையவர் எனவும் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள் என்ற செய்தி. இவை வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் குருநகர் யாகப்பர் ஆலய படுகொலையின் முப்பத்தி இரண்டாவது ஆண்டு நினைவேந்தல். யாழ்ப்பாணம் குருநகர் புனித யாகப்பர் ஆலயம் மீதான விமான தாக்குதலில் படுகொலை செய்யப்பட்டவர்களின் முப்பத்தி இரண்டாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் நேற்று வியாழக்கிழமை இடம்பெற்றது. உதவி பங்கு தந்தை அருட்பணி ரொஹான் அடிகள் தலைமையில் ஆலயத்தில் காலை திருப்பலியின் நினைவில் நிறைவில் உணர்வுபூர்வமாக நினைவு கூறப்பட்டது. அதன்போது உயிரிழந்தவர்களின் உறவினர்கள் உள்ளிட்டோர் சுடரேற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்கள். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி காலை திருப்பலி வழிபாட்டுக்கு கூடியிருந்த மக்கள் மக்கள் மீது இலங்கை விமானப்படையின் சூப்பர்சோனிக் விமானங்கள் ஆலயத்தின் மீதும் குண்டு வீசியதில் ஆலயத்தில் வழிபாட்டில் ஈடுபட்டிருந்த எட்டு வயது சிறுமி உள்ளிட்ட பதிமூன்று பேர் படுகொலை செய்யப்பட்டதுடன் இருபத்தி ஐந்துக்கும் அதிகமானோர் படுகாயங்களுக்கு உள்ளாகியிருந்தனர். பழைய பழமை வாய்ந்த தேவாலயமும் பகுதியளவில் கடும் சேதங்களுக்குள்ளாகி இருந்தது என்று புகைப்படம் தாங்கிய செய்தியாக அந்த செய்தி. யாழ்ப்பாணத்தை வந்தடைந்தார் தொல் திருமாவளவன் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், காதலால் வந்த சோகம், தாய்லாந்து இரவு விடுதியில் இருந்து யாழ் யுவதி மீட்பு. காதலனை நம்பி வெளிநாடு சென்ற யாழ்ப்பாணத்தின் தீவக பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதான யுவதி ஒருவர் தாய்லாந்தில் உள்ள இரவு விடுதி ஒன்றிலிருந்து அந்நாட்டு போலீசாரால் மீட்கப்பட்டிருக்கிறார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, மீட்கப்பட்ட யுவதி தென்பகுதியைச் சேர்ந்த இளைஞன் ஒருவரை காதலித்து வந்த நிலையில் கடந்த ஆண்டு அவருடன் செல்வதாக கூறி வீட்டை விட்டு புறப்பட்டு சென்றிருக்கிறார். அதன் பின்னர் யுவதி பற்றிய தகவல்கள் எதுவும் கிடை உறவினர்களுக்கு கிடைக்காத நிலையில் அவர் வெளிநாடு ஒன்றிற்கு சென்றுள்ளதாக மட்டுமே அவர்கள் அறிந்திருந்தனர். நிலைமை இவ்வாறு இருக்க கடந்த மாதம் அந்த யுவதி தனது உறவினர் ஒருவருடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கண்ணீருடன் தனது நிலையை தெரியப்படுத்தினார். உடனடியாக செயற்பட்ட யுவதியின் உறவினர்கள் இது தொடர்பாக போலீசாரில் முறைப்பாடு செய்தனர். இந்த முறைப்பாட்டுக்கு அமைவாக மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகள் மற்றும் நடவடிக்கைகளின் பலனாக குறித்த யுவதி தாய்லாந்தில் உள்ள ஒரு இரவு நேர விடுதியில் அந்நாட்டு போலீசாரால் மீட்கப்பட்டார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. அதேபோல பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்யும் பரிந்துரை கையளிப்பு. பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்வது தொடர்பான பரிந்துரை அறிக்கை நீதி அமைச்சரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. அது தொடர்பில் ஆராயும் குழுவின் தலைவர் ரியான்சி அர்சகுலரத்ன குறித்த அறிக்கையை நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவிடம் கையளித்தார் என்று அந்த செய்தி. அனுர அரசின் பயணம் சிறப்பு பொன்சேகா புகழாரம் என்ற செய்தியும், வயிற்று பகுதியொட்டிய நிலையில் பிறந்த இரட்டையர்கள் என்ற செய்தியும் காணப்படுகிறது.
தொலைபேசி பயன்பாட்டால் அதிகரிக்கும் நீரிழிவு நோய் ஆய்வில் திடுக்கிடும் தகவல். தொலைக்காட்சி மற்றும் தொலைபேசி பயன்பாட்டால் இளம் பருவத்தினிடையே நீரிழிவு நோய் அதிகரித்து வருவதாக அண்மைய ஆய்வு ஒன்று தெரிவித்திருக்கிறது. வெளி விளையாட்டு நடைபயிற்சி இல்லாமல் இருப்பது இந்த நிலைமையை மேலும் அதிகரிக்கிறது. மதுரை அரச மருத்துவமனை நிபுணர்கள் நடாத்திய ஆய்வில் இந்த திடுக்கிடும் உண்மைகள் வெளியாகியுள்ளதென தமிழக ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கொரோனா தொற்றுக்கு பிறகு நீரிழிவு நோய் பாதிப்பு கடந்த பத்தாண்டுகளுக்கு முன்பு இருந்ததை விட அதிகரித்துள்ளமை ஆய்வில் தெரிய வந்திருக்கிறது செய்தி. தமிழர் கலைகள் மரபும் மாற்றமும் பன்னாட்டு ஆய்வு மாநாடு இன்று என்று யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய ஆய்வு மாநாடு தொடர்பான செய்தியும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. வலம்புரியினுடைய விளையாட்டு செய்திகளுக்குள் அடேங்கப்பா இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லையே, ராஜஸ்தான் ராயல்ஸ் கேப்டனாக மாறுகிறார் ஜடேஜா என்ற செய்தி, குண்டுவெடிப்பின் எதிரொலி பிற்போடப்பட்ட போட்டிகள் என்ற செய்தியும், வரலாறு படைத்த இலங்கையின் இளம் மேசைப்பந்து நட்சத்திரம் என்ற செய்திகள் விளையாட்டு செய்திகளாக இருக்கிறதும். தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் முப்பத்தி ஆறாவதும் கார்த்திகை வீரர்கள் தினம் வவுனியாவில் அனுஷ்டிப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி, போதைப் பொருட்களுடன் மாலைதீவில் கைதான இலங்கை மீனவர்கள் முப்பது நாட்கள் தடுப்பு காவலில் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்ளூராட்சி மன்றங்களின் செயற்பாடுகள் திருப்திகரமாக இல்லை, ஆளுநர் சுட்டிக்காட்டு. உள்ளூராட்சி மன்றங்கள் சேவைகளை வழங்குவதற்கு மேலாக தங்களது வருமானங்களை அதிகரிக்க வேண்டும். அதற்கு தேவையான திட்டங்களை உருவாக்கி உள்ளூர் கடன் அபிவிருத்தி நிதியத்தையும் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. நாதஸ்வர வித்துவான் பாலமுருகனுக்கு அமெரிக்க அரசின் விருதுகள். உலக புகழ்பெற்ற நாதஸ்வர வித்துவான் யாழ்ப்பாணம் பி எஸ் பாலமுருகனுக்கும் கடந்த முதலாம் தேதி அமெரிக்க அரசின் இரண்டு உயரிய விருதுகள் வழங்கப்பட்டிருக்கிறது என்று அந்த புகைப்படங்களும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. நீரிழிவு இலவச பரிசோதனை முகாம். உலக நீரிழிவு தினத்தை முன்னிட்டு யாழ் நீரிழிவு கழகமும் ஒய் எம் சி ஏ நிறுவனமும் இணைந்து நடாத்தும் இலவச நீரிழிவு பரிசோதனை முகாம் நாளை சனிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மதியம் ஒரு மணி வரை கச்சேரிக்கு அருகாமையில் உள்ள ஒய் எம் சி ஏ மண்டபத்தில் இடம்பெறவிருக்கிறது என்ற செய்தி. ராயபக்சகளுக்கு மக்கள் ஆதரவு பேரணி மூலம் வெளிப்படும் நாமல் சூருரை. அரசாங்கம் மீது அதிருப்தி கொண்டுள்ள பெருமளவு மக்கள் ஒன்றிணைவார்கள் என பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராயபக்ச தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக வலம்புரியினுடைய வெளிநாட்டு செய்திகளுக்குள் பள்ளத்தாக்கில் கவிழ்ந்தது பேருந்து, முப்பத்தி ஏழு பேர் ஸ்தலத்தில் உயிரிழப்பு, பெருநாட்டில் சோகம் என்ற செய்தியும், அறிமுக நிகழ்வின் போது சரிந்து விழுந்த ஏஐ ரோபோ என்ற செய்தி, இந்தியாவின் வரி குறைக்கப்படும் ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவிப்பு, சூரிய கதிர்வீச்சு பல இடங்களில் மின்தடை அமெரிக்காவில் சம்பவம் என்ற செய்திகள் வெளிநாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் தென்னையில் வேர்வாடல் நோய் மாத்தறை மாவட்டத்தில் தீவிரம். மாத்தறை மாவட்டத்தில் வெலிகம விண்ட் எனப்படும் தென்னையின் வேர்வாடல் நோய் வேகமாக பரவி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது என்ற செய்தி. அதிகரித்த ரசாயன உர பாவனையால் விளைநிலங்கள் உவர்த்தன்மை அடைகின்றன, விவசாய ஆராய்ச்சி பிரிவின் மேலதிக பணிப்பாளர். கிளிநொச்சி மாவட்டத்தில் அதிகரித்து வரும் ரசாயன உர பாவனையால் வளமான விளைநிலங்கள் உவராகும் தன்மை அதிகரித்து வருவதாக விவசாய ஆராய்ச்சி பிரிவின் மேலதிக பணிப்பாளர் எஸ் ராஜேஷ் கண்ணா தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தியும் தொடர்ந்து செல்கிறது.
தொடர்ச்சியாக வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கமாக மனிதநேயம் இல்லாத அணுகுமுறை மலிந்து விட்டது என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம். அதேபோல் உள்நாட்டு செய்திகளுக்குள் அரசியல் குடும்பங்களால் கைவிடப்பட்ட உலக வங்கி கையாடப்பட்ட உலக வங்கியின் கோடிக்கான கோடிக்கணக்கான நிதி பகிரங்கப்படுத்தியது அனுர அரசு. உலக வங்கி கடன் திட்டத்தின் கீழ் நாட்டின் விவசாயத்துறை வளர்ச்சி மற்றும் தொழில் முனைவோருக்கான ஒதுக்கப்பட்ட நிதியை கடந்த கால அரசாங்க காலத்தில் கோலோச்சி அரசியல்வாதிகளின் குடும்பங்கள் பெற்று திரும்பிச் செலுத்தாதும் மோசடியில் ஈடுபட்டுள்ளதாக குற்றம் சாட்டிய விவசாய அமைச்சர் சமந்த வித்யாரத்ன அவர்களது பெயர் பட்டியலை நேற்று பாராளுமன்றத்தில் பகிரங்கப்படுத்தினார். அதன் பிரகாரம் முன்னாள் அமைச்சர் தயா கமகேயின் மனைவி அனோமா கமகேவுடன் தொடர்புடைய நிறுவனம் பதினான்கு தசம் ஒன்பது ஐந்து மில்லியன் ரூபாவை பெற்றிருக்கிறது. அத்துடன் தயா கமகேயின் கீழ் பணியாற்றிய முன்னாள் அமைச்சர் அமைச்சின் செயலாளர் பந்துல விக்ரமராட்சியின் மகன் எட்டு தசம் இரண்டு மில்லியன் ரூபாவை பெற்றிருக்கிறார். அசாகி கன்ஸ்ட்ரக்ஷன் பிரைவேட் லிமிடெட் என்ற முன்னாள் அமைச்சர் ரோஷன் ரணசிங்கவின் மனைவிக்கு சொந்தமாக கூறப்படும் நிறுவனம் பதினெட்டு மில்லியன் ரூபாவை பெற்றிருக்கிறது. முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னகொடவும் பதினெட்டு மில்லியன் ரூபாய் பெற்றதாக பட்டியலிடப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் லக்ஷ்மண் செனவிரத்னவின் மகனுடன் தொடர்புடைய ஒரு நிறுவனம் முப்பத்தி ஏழு தசம் ஐந்து மில்லியன் ரூபாவினை பெற்றிருக்கிறது. அதே நேரத்தில் முன்னாள் அமைச்சர் மஹிந்த அமரவீரவின் சகோதரருடன் தொடர்புடைய நிறுவனம் நாற்பத்தி எட்டு தசம் ஒரு மில்லியனை பெற்றிருக்கிறது. இவ்வாறு நிதி மோசடி செய்தவர்களுக்கு எதிராக உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. கடல் வழியாக நாட்டுக்குள் பாரியளவு ஐஸ் போதை வஸ்து கடத்த முயற்சி முறியடித்து அதிரடி காட்டிய போலீசார். கிரிந்த கடற்பகுதி வழியாக கப்பல் ஒன்றில் கடத்தி வரப்பட்ட பாரிய அளவிலான ஐஸ் போதைப் பொருள் நாட்டுக்குள் பிரவேசிக்க முன்னர் போலீசாரால் அதிரடியாக கைப்பற்றப்பட்டதுடன் ஏழு சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற அந்த செய்தி. தொடர்ச்சியாக வலம்புரியினுடைய இறுதி பக்க செய்திகளுக்குள் வாகன இறக்குமதி வரிகளால் கிட்டிய மேலதிக வருமானம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வாகன இறக்குமதி வரிகள் மூலம் எதிர்பார்க்கப்பட்ட வருமானத்தை விட ரூபாய் நூறு பில்லியனுக்கும் அதிகமான மேலதிக வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தி. இவை வலம்புரியினுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலே ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு செய்தியாக தெற்கில் போதைப் பொருள் அச்சுறுத்தல், ஓய்வு பெற்ற படையினரே பின்னணியில் கஜேந்திரகுமார் எம்பி சபையில் தெரிவிப்பு. வடக்கு கிழக்கில் இராணுவத்தின் ஈடுபாட்டை கையாளாமல் போதைப் பொருள் அச்சுறுத்தலிலிருந்து விடுபட முடியாது. இதேபோன்று தெற்கில் போதைப் பொருள் அச்சுறுத்தலில் ஈடுபட்டவர்கள் ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரிகள் தான். இவ்வாறு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் முன்னாள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்திருக்கிறார். நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் ஆற்றிய உரையிலேயே அவர் இதனை தெரிவித்தார் என்று பிரதான தலைப்பு செய்தி இருக்கிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் முள்ளிவாய்க்காலில் திருமாவளவன் அஞ்சலி என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி, மாவீரர் துயிலும் இல்லங்களையும் மக்களிடம் ஒப்படையுங்கள் கோடீஸ்வரன் எம்பி கோரிக்கை.
வடக்கு கிழக்கில் படைகள் வசம் உள்ள துயிலும் இல்லங்கள் விடுவிக்கப்பட வேண்டும், அவற்றை முழுமையாக மக்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றும் இலங்கை தமிழரசு கட்சியின் அம்பாறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கோடீஸ்வரன் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், அன்று ஆட்சிக்காக இன்று நாட்டின் வெற்றிக்காக போராடி வருகிறோம் ஜனாதிபதி அனுரகுமார. அன்று ஆட்சியை கைப்பற்ற போராடினோம், இன்று நாட்டின் வெற்றியை பெற்றுத் தருவதற்காக போராடி வருகிறோம் என ஜனாதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், சொந்த கட்சியினராலேயே மரிக்காருக்கு அச்சுறுத்தல் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவிப்பும், யாழ் மாநகர சபை நினைவேந்தலை முன்னெடுப்பதை நாம் ஏற்க முடியாது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தெரிவிப்பு. மாவீரர் நாள் நினைவேந்தல் நிகழ்வை யாழ் மாநகர சபை முன்னெடுப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் சே கஜேந்திரன் தெரிவித்திருக்கிறார். அத்துடன் நல்லூர் பகுதிக்கான மாவீரர் நாள் நினைவேந்தல் தொடர்பில் தமிழ் மக்கள் முன்னணிக்கு எதிராக விஷம பிரச்சாரம் முன்னெடுக்கப்படுகிறது என்றும் அவர் குற்றம் சாட்டினார். கொக்குவில் உள்ள கட்சியின் தலைமை பணிமனையில் நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் மேற்கொண்டவாறு தெரிவித்தார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. பொய்த் தகவல்களால் மன உளைச்சல் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவிப்பு. சமூக வலைதளங்களிலும் சில ஊடகங்களிலும் தன் மீது சேறு பூசும் வகையில் பொய்யான தகவல்கள் பதிவேற்றப்படுகின்றன. இதனால் தான் மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளார் என்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும் இவை ஈழநாட்டினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டினுடைய உட்பக்க செய்திகளுக்குள் வடக்கு பண்பாட்டு பெருவிழா முன்னாயத்த கலந்துரையாடல். வடக்கு மாகாண பண்பாட்டு பெருவிழாவுக்கான முன்னாயத்த கலந்துரையாடல் முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. வடமாகாண பண்பாட்டு பெருவிழா எதிர்வரும் டிசம்பர் பதிமூன்றாம் தேதி புதுக்குடியிருப்பில் நடைபெறவுள்ளது. இதையொட்டி நேற்று முன்தினம் முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபர் உமா மகேஸ்வரன் தலைமையில் அரியாத்தை மாநாட்டு மண்டபத்தில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. உள்ளூர் கடன்கள் அபிவிருத்தி நிதியத்தை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள், உள்ளூராட்சி சபைகளுக்கு ஆளுநர் அறிவுறுத்துகின்ற செய்தியும், ஈழநாட்டினுடைய பிரதான ஈழநாட்டினுடைய ஆசிரியர் தலையங்கமாக போதைப் பொருளில் இராணுவம் என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம். அதேபோல தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் வறுமை நிலையை ஒழிப்பதற்கு அரசாங்க சேவையை மட்டும் நம்பியிருக்காமல் தனிப்பட்ட முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். வறுமை நிலையை ஒழிப்பதற்கு அரசாங்க சேவையை மட்டும் நம்பியிருக்காமல் தனிப்பட்ட முயற்சிகளை மேற்கொண்டு முன்னேற வேண்டும் என்றும் யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்தார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. பயங்கரவாத தடை சட்டம் ரத்து, மதிப்பாய்வு குழு தயாரித்த அறிக்கை நீதி அமைச்சரிடம் கையளிப்பு என்ற செய்தியும், ஊவா முதல்வர் வேட்பாளராக களமிறங்குவாரா சாமர சம்பத் என்ற கேள்விக்குறியோடு ஒரு செய்தி, சர்வதேச நாணய நிதியம் அரசாங்கத்துக்கு கடவுள் என்று அந்த செய்தி ஒன்று தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக மலையக மக்களின் அபிவிருத்தியை சம்பளத்துடன் வரையறுக்க வேண்டாம், மனோ கணேசன் எம்பி வலியுறுத்தல். மலையக மக்களின் அபிவிருத்தியை சம்பளத்துக்கு மாத்திரம் வரையறுக்க வேண்டாம், அரசாங்கம் ஹட்டன் பிரகடனத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ள தன் பிரகாரம் அவர்களுக்கான காணி உரிமையையும் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. போதைப் பொருள் வைத்திருந்த இளைஞனுக்கு தடுப்பு காவல் நுவரெலியாவில் சம்பவம் என்ற செய்தியும், மட்டக்களப்பில் பிறப்பு திருமண பதிவுக்கான நடமாடும் சேவை என்ற செய்திகளும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டினுடைய இறுதி பக்க செய்திகளுக்குள் இலங்கையில் கடும் சரிவை கண்டுள்ள கட்டுமானத்துறை.
தேசிய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இலங்கையின் கட்டுமானத்துறையின் பங்களிப்பு தற்போது கணிசமான அளவு குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன்படி ஒரு காலத்தில் ஒன்பது வீதமாக இருந்த பங்களிப்பு தற்போது மூன்று தசம் ஐந்து வீதம் முதல் ஆறு வீதம் வரை குறைந்துள்ளதாக இலங்கை கட்டுமான சங்க தலைவர் சுசந்த லியானாராச்சி தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. இலங்கை சிறைகளில் ஏற்படும் உயிரிழப்பு எண்ணிக்கை உயர்வு விசேட அறிக்கை ஒன்றில் தகவல். கட்டமைப்பு சீர்திருத்தங்கள் மற்றும் பொறுப்புக்கூறல் பொறிமுறை வழிமுறைகள் இல்லாத இல்லாததன் காரணமாக சிறைச்சாலை இறப்புகள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கைதிகளின் உரிமைகளை பாதுகாப்பதற்கான குழுவால் வெளியிடப்பட்ட இலங்கையின் கைதிகளின் நிலைமை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஜனவரி முதல் நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இலங்கை சிறைகளில் குறைந்தது நூற்றி அறுபத்தெட்டு கைதிகள் உயிரிழந்துள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதில் நூற்றி ஐம்பத்தி ஐந்து பேர் நோய்களாலும், ஒன்பது பேர் தற்கொலையாலும், இரண்டு பேர் சிறைச்சாலைகளில் தாக்குதல்களாலும், இரண்டு பேர் சிறைச்சாலை விபத்துகளாலும் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த ஆண்டு மார்ச் முதல் மே வரையிலான இரண்டு மாத காலத்தில் ஐந்து சிறைச்சாலைகளில் மரணங்கள் பதிவாகியுள்ளன. சிறைச்சாலைகளில் பராமரிப்பு வசதிகள் கடுமையான பலவீனம் இருப்பதாகவும் பெரும்பாலான இறப்புகள் புறக்கணிக்கப்பட்ட மருத்துவ நிலைமைகள் மற்றும் மருத்துவ தலையீடு இல்லாத காரணமாக ஏற்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. புதிய அரசமைப்பு குறித்து அனுர மௌனம் காப்பது ஏன்? ஐக்கிய மக்கள் சக்தி கேள்வி. நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறை தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா ருசிக்க ஆரம்பித்து விட்டார். இதன் காரணமாகவே நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நீக்கம் உள்ளடங்களாக புதிய அரசமைப்பு பற்றி அவர் மௌனம் கா காத்து வருகிறார் என்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நிறைவேற்று பணிப்பாளர் பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி காணப்படுகிறது. இவை ஈழ நாட்டினுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதயன் பத்திரிகையின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். உதயன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு செய்தியாக பயங்கரவாத தடை சட்டம் நீக்கம், அமைச்சர் ஹர்ஷனவிடம் அறிக்கை சமர்ப்பிப்பு. பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்வது தொடர்பான பரிந்துரை அறிக்கை நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவிடம் நேற்று கையளிக்கப்பட்டது என்ற செய்தி பிரதான தலைப்பு செய்தி. முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் தொல் திருமாவளவன் அஞ்சலி என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், ஹெரோயினுடன் இருவர் கைது, சாகவச்சேரியில் சம்பவம் என்ற கட்டமிடப்பட்ட செய்தி. நிலையான மாற்றத்துக்காக இறுதி வரை போராடுவோம், ஜனாதிபதி அனுர உறுதி. மக்களுடன் மக்களாக செயற்படும் அரசாங்கமே தற்போது ஆட்சியில் உள்ளது. இந்த அரசாங்கம் ஒருபோதும் விழாது, அது மேலும் உறுதியாக கட்டியெழுப்பப்படும். நிலையான மாற்றத்தை மேம்படுத்தும் வரை இந்த போராட்டம் தொடரும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார் என்ற அந்த செய்தி. துயிலுமில்லங்களிலிருந்து இராணுவத்தை வெளியேற்றுங்கள், கோடீஸ்வரன் எம்பி கோரிக்கை. யாழ் நகரிலிருந்தும் நீரிழிவு விழிப்புணர்வு நடைபவனி என்ற செய்திகள் உதயனுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கு. தொடர்ச்சியாக உதயனுடைய உட்பக்க செய்திகளுக்குள் அரசியல் மாஃபியாக்களின் பிடியிலிருந்து யாழ்ப்பாணத்தை விடுவிக்க வேண்டும், அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு. நாட்டில் இனங்களுக்கிடையில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் நடவடிக்கையை மேலும் வலுப்படுத்தும் வகையில் எதிர்வரும் டிசம்பர் மாதம் இலங்கையர் தின நிகழ்வு நடைபெறுகின்றது. இதன் மூலம் இன ஒற்றுமை, மத ஒற்றுமை மேம்படுத்தப்பட்டு சமத்துவம் கட்டியெழுப்பப்படும் என்று கடத்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்திருக்கிறார்.
வரலாற்றை கட்டி காப்பதற்கு ஆவண காப்பகம் அவசியம், சட்டத்தரணி குருபரன் தெரிவிப்பு. சட்டத்தை மட்டும் வைத்து ஒரு சமூகத்தை மாற்ற முடியாது. ஒரு சமூகத்தின் வரலாற்றை எடுத்து காட்டுவதற்கு ஆவண காப்பகம் முக்கியமானது என சட்டத்தரணி கலாநிதி குமாரவடிவேல் குருபரன் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. வடக்கில் தொழில்நுட்பியவியல் சேவை நாற்பத்தி மூன்று பேருக்கு நியமனங்கள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்றும். உதயனுடைய ஆசிரியர் தலையங்கமாக உண்மையை ஏன் மறைக்கிறீர்கள்? தமிழர் தாயகத்தில் போருக்கு பின்னர் அள்ளி வழங்கப்பட்ட நுண்ணிதி கடன்கள் பலரின் வாழ்க்கையை தடமாற்றி இருக்கும் நிலையில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நுண்ணிதி கடன்களால் உயிரிழப்புகள் ஏற்பட்டமைக்கான எந்த ஆதாரங்களும் இல்லை என்றும் சர்வதா சர்வசாதாரணமாக கூறி கடந்திருக்கிறார் நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த். பிரதி அமைச்சரின் இந்த பதில் வடக்கு கிழக்கு மக்களின் பிரச்சனைகளில் இருந்து அரசாங்கம் எவ்வளவு தூரத்தில் உள்ளது என்பதை வெளிப்படுத்துகிறது என்றும் உதயனுடைய ஆசிரியர் தலையங்கம் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக இனங்களுக்கு இடையிலான ஐக்கியத்துக்கு துயிலும் இல்லங்களை கையளியுங்கள், ஜனநாயக போராளிகள் கட்சி வலியுறுத்து. யாழ்ப்பாணத்தில் நீண்டகால பணி போலீஸ் அலுவலருக்கு இடம் மாற்றம் என்ற செய்தியும், கைதடி சித்த வைத்தியசாலையை தரமுயர்த்த நிதி ஒதுக்கவில்லை, சித்த வைத்தியர்கள் சங்கம் அதிருப்தி. வரவு செலவு திட்டத்தில் கைதடி சித்த போதனா வைத்தியசாலையை தேசிய வைத்தியசாலையாக மாற்றுவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை என்று அரச வேலை பார்க்கும் சித்த வைத்தியர்களின் சங்கம் கடும் அதிருப்தி வெளியிட்டிருக்கிறார்கள். இது தொடர்பில் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஊடக அறிக்கையில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சித்த வைத்திய சேவையின் மையமாக விளங்கும் கைதடி சித்த போதனா வைத்தியசாலையில் கல்வி ஆராய்ச்சி மற்றும் நோயாளி பராமரிப்பு ஆகிய துறைகளில் முக்கிய பங்காற்றி வருகிறது. கடந்த ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி சுகாதார அமைச்சர் மற்றும் உயர் அதிகாரிகள் இதனை தேசிய சித்த வைத்தியசாலையாக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவித்திருந்த போதிலும் புதிய வரவு செலவு திட்டத்தில் அதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்படாமை ஏமாற்றத்தில் ஆழ்த்தி இருக்கிறது என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. துன்பப்படும் நாட்டையே உருவாக்குகின்றது அரசு, குற்றம் சாட்டினார் சஜித். பருத்தித்துறை மரக்கறி சந்தை பழைய இடத்திற்கு திடீர் மாற்றம், பொறுமை இழந்த வியாபாரிகள் அதிரடி நடவடிக்கை என்ற செய்தியும், உதயனுடைய இறுதிப்பக்க செய்திகளுக்குள் சொகுசு பஸ் சேவையில் அரசாங்கத்தால் ஊழல், முல்லைத்தீவில் போர்க்கொடி என்ற செய்தியும், கிளிநொச்சியில் திருட்டு சந்தேக நபர்கள் சிக்கினார்கள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. இவை உதயனுடைய முதன்மை செய்திகளாகவும் இன்றைக்கு புலந்திருக்கக்கூடிய நாளிதழ்களுடைய முதன்மை செய்திகளாகவும் இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் நேயர்களே. சிறிய ஒரு விளம்பர இடைவெளிக்கு பிறகு மீண்டும்.